யோபு புத்தகத்துல நீங்கள் வாசித்து பார்க்கும்போது ஒரு மரத்தை குறித்தாவது நம்பிக்கை உண்டு, வெட்டி போட்டால் அது திரும்பவும் துளிர்க்கும். மனுஷனுக்கு ஒரு நம்பிக்கையும் கிடையாது. அல்லேலூயா. ஒரு மரத்தை குறித்தாவது நம்பிக்கை உண்டு, அது வெட்டி போட்டால் திரும்ப துளிர்க்கும். நல்லா கவனிங்க. ஆண்டவரை தேடாம, ஆண்டவர் பக்கம் வராம, ஆண்டவருக்காக வாழாம, இது கடைசி காலம்னு கூட தெரிஞ்சுக்காம நடந்து கொண்டிருக்கிற சம்பவங்கள்லாம் பார்த்து, ஐயோ நான் திரும்பி வந்துடணுமே, நான் மனம் திரும்பணுமே, என்னுடைய அழைப்பை பார்க்கணுமே, என்னுடைய தெரிந்து கொள்ளுதலை நான் பார்க்கணுமே, பிரித்தெடுக்கப்பட்ட என் வாழ்க்கையை சற்று நிதானித்து பார்க்கணுமே, மோசேய ஆண்டவர் கூப்பிட்டது போல என்ன டெய்லி கூப்பிட்டுட்டே இருக்கிறாரே, ஆலயத்துல படுத்து கிடந்த அந்த பிள்ளையாண்டானா இருக்கிற சாமுவேலை கூப்பிட்டது போல என்ன கூப்பிடுறாரே அப்படின்னு தெரியாம இன்னும் நீ ஓடிக்கொண்டே இருப்பாயனால் உன் வாழ்க்கையில இலை மட்டும்தான் இருக்கிறது என்பதை உணர்ந்த ஆண்டவர் இனி ஒரு காலம் உன்னிடத்துல கனி உண்டாகாது என்று சொல்லி உடனே உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார். அந்த அத்திமரம் பட்டு போனது போல நம்முடைய வாழ்க்கையும் பட்டு போகும். நம்முடைய வாழ்க்கையில நித்திய ஜீவனை இழந்து விடுவோம். நம்முடைய வாழ்க்கையில அவருடைய அபிஷேகத்தை இழந்து விடுவோம். அவர் கொடுத்த கிருபையை அவர் எடுத்துக்கொள்வார். கர்த்தருடைய ஆவியானவர் சவுலை விட்டு விலகினார். கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் இறங்கினார். That's all. அல்லேலூயா. தெரிந்து கொள்ளுதல், பிரித்தெடுக்கப்பட்டது, அழைப்பு, அவருடைய விஷனுக்காக கூப்பிடுவது, இதெல்லாம் தெரிஞ்சும் தெரியாத போல ஓடிக்கொண்டே இருப்பாயனால் உன் வாழ்க்கையில யாருக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கிறதுனால இனிமே எனக்கு நீ தேவையில்லை.